இருந்தாருன்னா அவரையும் கெடுத்து விட்டுருவாங்க. கொடூரமா அப்துல் கலாம் பயலுகடா. அவரும் அவரும் கிளம்பியிருப்பார். ராமேஸ்வரம் கடல்ரா. ஐயா கொஞ்சம் நான் உள்ள போயிட்டா கூட்டம் போயிடும், ஏதாவது பிளான் பண்ணவா? நீங்க ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க? இந்தா கிளம்பிட்டேன் கொடூரமா. என் தம்பி என் தம்பிடா மாடு சுத்து மாடு. எந்த மைக்கில்? பாசத்துக்குரிய அன்பு உள்ளம் கேப்டன் புகழ் வாழ்க. தென்பழஞ்சி கிராமம் மூக்கையா தேவர் என்கின்ற தனபாண்டி சார்பாக அன்பாலயத்துக்கு இரநூத்தி ஆரம்பத்தில் இரநூறுவா கொடுத்தா விளங்குமாடா? கடைசி வரைக்கும் இரநூறுவா போகும். டீசல் போடணும். என் டிரைவர் வேற ஏற்கனவே டிராக்டர் ஓட்டினவன். என்கிட்ட அது பிஞ்சக்காடு இருந்தால் எடுத்துகிட்டு போயிடுவேன். தூக்கி விடு, அப்படியே மாட்டுத்தாவணி போகிறேன். அன்பாலயத்துக்காக யார் அரிசி கொடுக்குறா? துவரிமான் துவரிமான் முத்துமணி சார்பாக அன்பாலயத்துக்கு ஒரு சிப்பு அரிசி. நன்றி தம்பி, வாழ்த்துக்கள். டேய்
டேய்
எவனையுமே நம்ப முடியாது. ஆ காலில் விழுவக்கூடாதுடா, போடா. பெத்த தாய் தேப்பேன் காலில் விழுப்பான். ஏய் தூக்கிட்டு போடா. ஏ இவன் யாரா லோடு மண்ணா இருந்திருப்பானாடா? அவன் பதட்டான். அப்படித்தான் அன்னைக்கு ஒருத்தன் காலை வாரி விட்டே போயிட்டேன். கொண்டனம் பாடி வச்சா தெரிஞ்சேன். எவனையுமே நம்ப மாட்டேன். இந்த மைக்கிலே பேசவா? சரி, நல்ல மரியாதைடா. அந்த மைக்கு போயா நோத்தவம்மனோட வை, எனக்கு காசை கூட நான் கிளம்புறேன். நான் என்ன பண்ணேன்? நோத்தவமாட்டாடா இடியப்பம்.
டேய்.
இடியப்பம் பம்பா நதிக்கர ஓரம்.